இன்னொரு தடவை அந்த கிரிக்கெட் பேட்டை கையில எடுத்த, அதே பேட் எடுத்து உன் காலை உடைச்சிருவேன். ஹலோ, இது கிரிக்கெட் கிரவுண்ட்மா, உனக்கெல்லாம் இங்க இடம் கிடையாது. என்னது கிரிக்கெட் விளையாடணுமா? பேசாம வீட்டுல போய் படி, வேலையை பாரு, இது ஆண்கள் தான் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்ற ஒவ்வொரு வாயையும் மடையும் ஒவ்வொரு மைண்ட் செட்டும் இந்த நாள்ல இருந்து மாறும். Mark my words. November second twenty twenty five இந்தியாவில் ஒரு புது ரெவல்யூஷன் ஆரம்பிச்சிருக்கு. And it took a World Cup victory at home to do this. ஒரு பியூட்டிஃபுல்லான காட்சி நான் பார்த்தேங்க. உலக கோப்பையை ஜெயிச்சதுக்கு அப்புறம் அந்த Trophy எடுத்துக்கிட்டு மிதாலி ராஜ், ஜூலன் கோஸ்வாமி, அஞ்சும் சோப்ரா, ரீமா மல்ஹோத்ரா கிட்ட இந்த பெண்மணிகள் போய் கொடுத்தாங்க. Because this is not just their victory. இவங்க எல்லாருமே அதுக்கு வழிவகுத்திருக்காங்க. ஒவ்வொரு ஸ்டீரியோ டைப்பை உடைச்சிருக்காங்க. அவ்வளோ சேலஞ்சஸ், அவ்வளோ கிரிட்டிசிசமை ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. And today the entire nation stood up and took notice. இந்திய மகளிர் அணியை சப்போர்ட் பண்றதுக்கு பெரிய பெரிய லெஜெண்ட்ஸ் ஆஃப் the game வந்திருந்தாங்க, including Sachin Tendulkar, Rohit Sharma, V V S Laxman and so many more. அந்த டிஒய் பாட்டில் ஸ்டேடியம்ல ஒரு சேர் எம்டியா இருக்கல. Because இப்பதான் பிலீஃப் வந்திருக்கு that there is a change and I want to be a part of it. To all the little girls out there who want to play cricket, this is your time. Go rule the world.
சின்னத்திரை நிகழ்ச்சிகளின் தொகுப்பாளராக இருந்த பாவனா பாலகிருஷ்ணன் அவர்கள் தற்போது ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் தமிழில் ஒளிபரப்பாகும் கிரிக்கெட் போட்டிகளுக்கு தொகுப்பாளராக பணியாற்றி வருகிறார். இந்த நிலையில் நேற்று நடைபெற்ற இந்திய மகளிர் உலக கோப்பைக்கான இறுதிப் போட்டியில் சவுத் ஆப்பிரிக்கா மற்றும் இந்திய அணிகள் மோதியது. இதில் அபாரமாக வெற்றி பெற்ற இந்திய அணி முதல் முறையாக உலகக்கோப்பையை வென்றதும் குறிப்பிடத்தக்கது. அதே நேரத்தில் தொகுப்பாளினி பாவனா பாலகிருஷ்ணன் வெளியிட்ட வீடியோவில் பெண்களுக்கு கிரிக்கெட் விளையாட அனுமதி இல்லை என்ற சொல்லை உடைத்து எறிந்த நம் மகளிர் இந்திய கிரிக்கெட் அணிக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். மேலும் இந்த போட்டியில் வென்றதைத் தொடர்ந்து இந்தியா பெற்ற டிராஃபியை முன்னாள் மகளிர் கிரிக்கெட் அணியின் வீராங்கனைகளான மித்தாலி ராஜ் மற்றும் ஜிலன் கோஸ்வாமி அவர்களிடம் டிராஃபியை கொடுத்தது அனைவரிடமும் பாராட்டத்தக்கதாக இருந்தது. அதேபோல் மகளிர் அணி வெற்றி பெற்றதற்கு திரையுலகைச் சேர்ந்தவர்கள் மட்டுமல்லாமல் ஆண்கள் இந்திய அணியைச் சேர்ந்த வீரர்களும் பலரும் பாராட்டை தெரிவித்து வருகிறார்கள்.